நாட்டுக்கு இந்த காதல் எவ்வளோ நாளைக்கு நீ லவ் பண்ணிக்கிட்டு இருப்ப? நீ அந்த பருவம் இருக்கிற வரைக்கும் சேட்டை பண்ணிட்டு இருப்பாங்க. டே சூப்பர், எவ்வளோ நாளைக்கு சூப்பரு? அவ்வளோதான். ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்து 65 வயசு கிழவன் சூப்பர்ன்ட்டு உட்காந்துருக்க முடியுமா? அவருக்கு பல்லு போய் எந்திரிக்க முடியாமல் உட்காந்துருப்பார். அவர்கிட்ட போய் அந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாக்கடா டே பாக்கடா ஏன்டா அப்படின்வாரு. அதன் பிறகு ஒரு மனிதன் சமுதாயத்தை பற்றி சிந்திச்சா தான் அவன் முழு மனுஷன் ஆவான். காதல் பாட்டு மட்டும் சினிமாவில் எஞ்சி இருந்தால் அந்த சமுதாயம் நாறி போயிருக்குன்னு சொன்னார். அதுதான் சொன்னார்ல ஒரு பாட்டு, இளையராஜா படித்த ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. வர வர காதல் கசக்குதையா, யாராரோ காதலிச்சு ஒரு படல ஒன்னும் சரிப்படல, வாழ்க்கையிலே ஒன்னும் சுகப்படல, காதல படம் எடுத்தா ஓடுமுங்க, தியேட்டரிலே ஜனம் கோடுமுங்க, தேவதாஸ் அம்பிகாவதி அமராவதி அவன் கதையை கேளு முடிவை பாரு, கடைசியில் சேராம வாழாம செத்தாங்க எனக்கு இந்த காதல் கசக்குதையா. சின்சியரா லவ் பண்ணி செத்து போயிட்டாங்க. எதுக்கு சாகிறதுக்கா லவ் பண்ண? என்ன பெரிய காதல், பெரிய காதல்.